வணக்கம், நான் உங்க புதிய நாயம் பேசுறேன். யூஸ்ஃபுல் நைன் சிக்ஸ் சேனல்ல உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்க நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம யூஸ்ஃபுல் நைன் சிக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, அக்னி நட்சத்திர காலத்துல நம்ம என்னென்ன செய்யணும் என்னென்ன செய்யக்கூடாது அப்படிங்கறத பத்தி தான் பார்க்க போறோம். பொதுவா அக்னி நட்சத்திரம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, சூரியனுடைய சக்தி மேலோங்கக்கூடியதை அக்னி நட்சத்திரம். அக்னி நட்சத்திரம்னு ஒரு நட்சத்திரம் ஒன்றும் கிடையாது. சூரியன் பிரவாகமாகக்கூடியது அது அந்த நட்சத்திரத்தில் குறிப்பிட்ட ஒரு நட்சத்திரத்துக்குள்ள வரக்கூடிய நிகழ்வை தான் இந்த அக்னி நட்சத்திரம்னு நம்ம முன்னோர்கள் சொல்றாங்க. அது என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, மேச ராசியில், அதாவது பரணி நட்சத்திரத்திலிருந்து ரிஷப ராசி ரோகிணி நட்சத்திரம் வரைக்கும் இந்த சூரியன் பரிணமிக்கக்கூடிய அந்த காலகட்டத்தை தான் அக்னி நட்சத்திரம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதாவது சித்திரை மாதத்துல சூரியன் வந்து மேசத்துல இருப்பார். அடுத்து வைகாசி மாதத்துல ரிஷபத்துல இருப்பார். இந்த இடைப்பட்ட காலத்தை தான் நம்ம சொல்றோம். அதாவது சித்திரை மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதியில இருந்தும் வைகாசி மாதம் பதிமூணாம் தேதியிலையும் இந்த இது சுமார் அந்த தேதிக்குள்ளதான் வரும். இந்த குறிப்பிட்ட காலத்தை தான் அக்னி நட்சத்திரம் அப்படின்னு சொல்றோம். அது அந்த நட்சத்திரத்திலிருந்து ரோகிணி நட்சத்திரத்துக்கு சூரியன் பிரவாகமாகக்கூடியத போது இந்த பிரபஞ்சத்தில் வெப்பத்தன்மை அதிகமா இருக்கும். அதனால ஒரு சுப காரியங்களை தடுங்க அப்படின்னு சொன்னாங்க. பட் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு டெக்னாலஜி வளர்ந்து வந்துருச்சு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம குளிர் சாதன வசதிகள், ஏசி ரூம் இதெல்லாம் வந்துருச்சு. அந்த காலத்துல வெப்பம் அதிகமா இருக்கிறச்சே மக்கள் வந்து ஒரு மண்டபத்துல, கல் மண்டபத்துல தான் அந்த காலத்துல கல்யாணம் பண்ணுவாங்க. அதெல்லாம் இதா இருந்தது. இப்போ அது வந்து மாறிட்டது. இந்த அக்னி நட்சத்திர காலம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அந்த சூரியன் அதிகமாக இருக்கிறதுனால சூரிய சக்தி இந்த பிரபஞ்சத்துல மேலோங்கும். என்னென்ன செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெண் பார்க்கறது, நிச்சயதார்த்தம் பண்றது, திருமணம் செய்வது, கிரகப்பிரவேசம் பண்றது, ருதுசாந்தி அதாவது வயதுக்கு வந்த பொண்ணுக்கு தலைக்கு ஊத்துவது, இது போன்ற எல்லா காரியங்களும் அக்னி நட்சத்திர காலத்தில் தாராளமா செய்யலாம். இப்ப நான் சொல்றது வந்து பஞ்சாங்கத்தில் போட்டிருக்கக்கூடியதை வச்சுதான் நான் சொல்றேன். பட் ஒரு சில நபர்கள் வீடியோவாக யூடியூப்ல பதிவிட்டு இருக்கிறதுல இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு ஒரு தவறான முறையில போட்டிருக்காங்க. நீங்க பஞ்சாங்கத்துல எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா திருமணம், கிரகப்பிரவேசம், பெண் பார்க்கறது, நிச்சயதார்த்தம், அது போல ருதுசாந்தி, பட் எல்லா சுப காரியங்களும் நம்ம செய்யலாம். என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தோம்னா, கிணறு தோண்டுதல், அதாவது இந்த காலத்துக்கு பார்த்தா போர் போடுறது, வீடு வேலை ஆரம்பிக்கிறச்ச வானம் தோன்றது, இது வந்து அக்னி நட்சத்திரத்துல கூடாது. அடுத்து விதை விதைத்தல், அதாவது இந்த மண்ணு சம்பந்தமாக மரம் நட்டுறது, மரம் நடக்கூடாது.
புதிதாக இடம் வாங்குவதோ வீடு வாங்குவதோ இந்த அக்னி நட்சத்திர காலத்துல கூடாது. இந்த இடம் சம்பந்தமான விஷயங்கள் அக்னி நட்சத்திர காலங்கள்ல நம்ம செய்யக்கூடாது. இடத்துல ஏதாவது இப்ப வீடு கட்டிட்டு இருக்கோம், அதை புதுப்பிக்கிறோம், கொஞ்சம் வேலைகள்லாம் இருக்கு, உடஞ்சிருக்கு, அதை ஆரம்பிக்கிறோம், இந்த மாதிரி விஷயங்கள் அக்னி நட்சத்திரத்துல செய்யக்கூடாது. அக்னி நட்சத்திரத்தில் சுப காரியங்கள் செய்யலாம். வீடு சார்ந்த விஷயங்கள் கெட்டுறது, உடைக்கிறது, இடிக்கிறது இந்த மாதிரியோ, அல்லது விதை நடுவது, அறுவடை செய்வது, இது போன்ற விஷயங்கள் அக்னி நட்சத்திரத்தை காலத்தை செய்யக்கூடாது. ஏன் அப்படி செய்யக்கூடாதுன்னா, அந்த நட்சத்திரத்தில் சூரியன் பலமாக இருக்கிறதுனால, சூரியனுடைய சக்தி அதிகமா இருக்கிறதுனால நாம செஞ்சோம் அப்படின்னா நமக்கு மன உளைச்சல், மன ரீதியான குழப்பங்கள் ஏற்படும் அப்படிங்கிறதுனால நம் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதே போல பாத்தீங்கன்னா அக்னி நட்சத்திர காலங்களில் நம்ம ஏதாவது ஒரு கஷ்டமான வேலைகள் நம்ம செஞ்சோம்னா நம்ம உடம்பு வந்து பலகீனமா இருக்கும், அதனாலையும் நமக்கு சொல்லியிருக்காங்க. கடினமான வேலைகள், ரொம்ப ஹார்டான ஒர்க்ஸ் எல்லாம் இந்த அக்னி நட்சத்திர காலத்துல நம்ம செய்யக்கூடாது. நான் அடுத்த ஒரு உங்க வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.